Good morning. நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். உட்காருங்க.
நீயும் நம்ம கேஸ் தானா?
நடந்ததையே நினைச்சு அழுதுட்டு இருக்காத தனு.
ஹாய் சலோ.
நாங்க போறோம்டி.
மணப்பெண் தோழிகள்.
வணக்கம். டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் அது.
மார்க்கு அவங்க அப்பனுக்கு ஒரு போன் பண்ணான்டா, ஒரே போன். அவன் மொத்தத்தை மாத்திட்டான். நான் இப்ப மெக்கானிக்கா இருக்கேன். உனக்கு நான் 3 போன் பண்ணிருக்கேன், 3 போன். உன்னால ஒரு மண்ணு புடுக்க முடியல. நீ எல்லாம் என்னடா கேங்ஸ்டர்?
சூப்பரா கொடுக்கும், கையிலா கொடுக்கும்.
எவ்வளோடா?
25,000 ரூபாய்.
எவ்வளோ?
25,000 ரூபாய்.
ஏய் போங்கடா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏய் போங்கடா. சொறி பிடிச்ச நாள் எடுத்து வந்துட்டு 25,000 ரூபாய்.
எனக்கு எப்படி நடக்குது? எல்லாம் விதி.
என் லட்சியம் எல்லாம் வேற ஒண்ணும் இல்லப்பா. எக்காரத்தை கொண்டு அந்த பெரிய சாமி நீ அடிவாங்க கூடாது. அதையே என்ன அடிக்கணும்? எந்த நேரத்துல என் தாத்தா பொன்னுச்சாமி அவன் தாத்தா வேலுசாமிட்டு அடி வாங்கினானோ அன்னையில இருந்து இந்த முனுசாமி அவன் புள்ள மாடசாமிட்ட அடி வாங்காத நாளே இல்லை.
Good morning. நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். உட்காருங்க.
நீயும் நம்ம கேஸ் தானா?
பசங்களா என்னடா பண்றீங்க?
மூட்டைய தூக்கவே முடியல அங்கிள்.
மூட்டைய தூக்க முடியலையா? இப்ப பாரு.
இந்த மூட்டையை தூக்குங்க அங்கிள்.
எந்த மூட்டையை தூக்கினா நான் பேசாம இரு.
எப்படி அங்கிள் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
என்ன கல்யாணம் பண்ணி வச்ச 10 புள்ள கண்ணாமூச்சி ஆரம்பிச்சாடா?
அடிடா என்னை மிருகம் ஆக்கிறதா?
மிருகம் ஆயிட்டடா சொன்னாங்களே வீட்டுக்கு போனீங்க.
அடிடா அடிடா.
அடிச்சா அமைதியா நீ. அடிச்சிருவேன். அடி உன்னை அடிக்கணும். இப்படி ரொம்ப கேக்குறானே. என்ன கடைசி இழுவ மாதிரி இருக்கு. மூச்சக்காரா, அட பாவி செத்துட்டியா?